இவங்க வந்து வள்ளல் பெருமானாருக்கு என்ன செஞ்சாங்க? உபதேசம் பண்ணாங்களா?
உபதேசம் இவங்க உபதேசம் பண்ணி தான் அவ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
இவங்க உபதேசம் பண்ணியிருக்காங்க. யார்?
இவங்க உபதேசம் பண்ணி தான் வள்ளலார் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
ஓ, இவங்க உப
இவங்க உபதேசம் பண்ணி தான் கண்ணாடியில் காட்சி காண போகிறாரு சென்னைக்கு கந்தக்கோட்டத்துக்கு.
ஓ, கந்தக்கோட்டத்துக்கு. ஆ ஆ எல்லாம் இங்கேருந்து இங்கேருந்து அருள்வாக்கு வாங்கிட்டு தான்.
ஐயா அருள் அருள்வாக்கு கொடுத்து தான் பண்ணுறாரு. ஆமாம்,
ஓ, அப்போ மெயின் அவங்க குரு குருவாக இருந்து செஞ்சுருக்காங்க எல்லாம்.
ஆ அதே தான் அதே தான்.
சொல்கிற பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
குடும்ப நண்பர்களாக இருந்திருக்காங்க, நண்பர்களாக இருந்திருக்காங்க.
ஆ, குடும்ப ஓ ஒன்றா
இவங்க ஆலோசனை சொன்னால் அவங்களுக்கு கேட்பாங்க, இவங்க ஆலோசனை இவங்க கேட்பாங்க. அப்படி இருந்திருக்காங்க.
அந்த மாதிரி. ஆ
திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இதாக இருக்கார்.
சரி.
எல்லா இடத்துலையும் இது பண்ணி பார்க்குறாங்க, முடியல.
ம்.
கடைசியில் ஐயாட்ட வந்து சொன்ன உடனே ஐயா வந்து ஒரே வார்த்தை சொன்ன உடனே தட்டாமல் திருமணம் செஞ்சுக்கிறார்.
ஆ
ஐயா சொன்னோன்னா எந்த மறுப்பும் சொல்லாமல் திருமணம் செஞ்சுக்கிறார்.
ஆ ஓ, இதுதான் அவங்க ஜீவசமாதி.
இது அவங்க அம்மா ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் ஜீவசமாதி.
அம்மா அவங்க. சரி சரி.
அதான் சிறப்பு.
ஆ
இவங்க ஜீ ஜீவசமாதி அடைஞ்சு பதினோரு வருஷம் இவங்க தொண்டு செஞ்சு ஐயா நட்சத்திரத்திலே ஜீவசமாதி.
ஆ சரிம்மா. ஆ
அதான் சிறப்பு.
சரி.
அதான் ஐயாவே சொல்லிட்டாரு. என்னன்னா, கொல்லா விரதம் கொண்டோர்பால் குடியிருந்து குணமளிப்பேன், எல்லா நலமும் அமர்த்திவேன், என்னை துதிக்க அருள் புரிவேன், நல்லோர் உருவை நான் எதிர்ப்பேன், நத்திங்கனில் அமர்ந்திருந்து பல்லோரும் ஏற்ப பரவ செய்வேன்ட்டார்.
ஆ
இவரும் அதை தான் சொல்லிருக்காரு.
ஆ
இவர் வள்ளலார் வர்றதுக்கு முன்னாடி ஐயா வந்துட்டாரு.
ஆ
சன்மார்க்கத்தையும் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
வள்ளலார் வந்த உடனே எல்லாமே உனக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு.
ஆ பா
அதான் என்ன சொல்கிற பாருங்க, வள்ளலார் என்று வழங்கிய வள்ளலாருக்கு கல்லெல்லாம் தேனாயாகும், கடவுளும் தானேயாகும், மெல்லவே மெல்ல வந்து மேதினா உலகிற்கு வர்றதையும் சொல்லிட்டாரு.
ஆ ஆ
வந்ததையும் எல்லாமே உனக்குன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் போய் சா புக்கு வரலாறு வரலாறு புக்கு இருக்குது.
இவங்க எழுதுன அந்த சொன்ன இதெல்லாம் இது புக் இருக்கா?
அதான் அதான் சொல்கிறேன். இல்லாட்டி இப்படி சொல்ல முடியுமா?
ஆமாம், சொல்ல முடியாது. ஆமாம்
சரி.
வள்ளலார் வந்து சிதம்பரத்தை நோக்கி தெற்க இருக்கார். ஐயா வந்து சிதம்பரம் நோக்கி தெற்க தான் இருக்கார்.
ஆமாம். ஆ
சிதம்பரம் தெற்க நோக்கி தான் தியானம் பண்ணுறாரு. யோக நிலையில் அவரும் தெற்கு நோக்கி தான் இருக்காங்க.
இவங்க ஓ
நீங்கள் போய் சாலையில் இருங்க, சாலை சாலையில் இருங்க, நான் சோலையில் இருக்கேன்.
ஆ
சாலைனா தர்மசாலை, சோலைனா இது தவச்சோலை.
ஆ ஆமாம். தவச்சோலை. ஆ சித்தர் சமாதி.
இவர் சித்தர் ஜீவசமாதி, அதனால் சோலை தவச்சோலையாக இருக்கு.
ஆ ஆ
ஆனால் இந்த இடத்துல வந்து காலடி பட்டு போனாலும் அவ்வளோ நன்மை.
ஆ
கொடுக்குறவர் இவர், கொடுக்குறவர் இவர்.
கொடுக்குறவர். ஆ ஆ
இப்போ வந்து வர்றவங்களுக்கு வந்து அவங்களோட குறையை நிறைவேற்றி செஞ்சு கொடுக்குறவர் ஐயா.
சரி சரி.
அப்படி
ம் வாங்கிக்கலாம். ஓகேங்க.
தம்பிப்பாளையம் கோட்டை, த தம்பிப்பேட்டை பாளையத்தில் குறிஞ்சிப்பாடி தானே இது?
தம்பிப்பேட்டை பாளையம். ஆமாம், குறிஞ்சிப்பாளையம்.
குறிஞ்சிப்பாடியில்,
குறிஞ்சிப்பாடி அதுக்கு முன்னாடி அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.
குறிஞ்சிப்பாடிக்கு இந்தாண்ட ஸ்ரீமத் சோலை வீர சைவ சிவயோக சுவாமிகள் திருமடம்.
பூட்டியிருக்காங்க, சைன் போர்டு பூட்டியிருக்காங்க.
திருப்பா இது என்ன போட்டிருக்கு? விருப்பா விருப்பாக்கம்மாள் வருவார். இங்கே எல்லாம் உள்ளே தான் இருப்பாப்புல ஆள். எப்போ திறப்பாங்கன்னு தெரியல, கேட்கணும் அவங்கள்ட்ட.
ஜோதி நம்பலத்தில் ஆழ்வார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. டி பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும்
நவகணபதியை போற்றி, நாரணார்வாளா போற்றி, சிவகணபதியை போற்றி, சிறப்பொருள் வைத்தாய் போற்றி, தவகணபதியை போற்றி, சாரங்க பொருளே போற்றி, யோகணபதியை போற்றி, ஓங்காரநாதா போற்றி. ஜோதியே சுடரே சுடரு உலக்கியே சிவகுரு மனமன மனமே பாவிய பரமே பாங்கல் உரைத்தாய் பங்கையத்தாய் மாலறியார் வீதியே.
வள்ளல் பெருமானாருக்கு தொடர்புடைய இடம் விருப்பாக்கியம்மாள் சொன்னது. சக்தி மகாசக்தி கிரியாசக்தி இச்சாசக்தி ஞானசக்தி அருள் சக்தி பராசக்தி ஓம் ஆதி மகா விருப்பாக்கியம்மன் சாய் திருவடிகள் போற்றி.